அருளாளன் நீயே அன்பாளன் நீயே, அகிலங்கள் படைத்தாலும் அல்லாவும் நீயே, அருளாளன் நீயே. அல்லாஹ் என்னை தீனிலேயே பிறக்கச் செய்தாயே, அண்ணல் மஹமூதின் உம்மத்திலே நிலைக்கச் செய்தாயே. அல்லாஹ் என்னை தீனிலேயே பிறக்கச் செய்தாயே, அண்ணல் மஹமூதின் உம்மத்திலே நிலைக்கச் செய்தாயே. அற்புதமாம் குர்ஆனை தந்தவன் நீயே, அற்புதமாம் குர்ஆனை தந்தவன் நீயே, உன் அருள்களையே அடியார்க்கு அளிப்பவன் நீயே. அல்லாஹ் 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 அல்லாஹ். அருளாளன் நீயே அன்பாளன் நீயே, அகிலங்கள் படைத்தாலும் அல்லாவும் நீயே, அருளாளன் நீயே. வானம் பூமி விலங்கு கூட உன் நினைவிலே, பெற்ற அருளை எண்ணி பெருமையுடன் பணிந்து வாழுதே. வானம் பூமி விலங்கு கூட உன் நினைவிலே, பெற்ற அருளை எண்ணி பெருமையுடன் பணிந்து வாழுதே. கல்மரமும் உன் படைப்பில் கருணையானதே, கல்மரமும் உன் படைப்பில் கருணையானதே. இதை உணராத மனிதா நீ மூமினில்லையே. அல்லாஹ் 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 அல்லாஹ். அருளாளன் நீயே அன்பாளன் நீயே, அகிலங்கள் படைத்தாலும் அல்லாவும் நீயே, அருளாளன் நீயே. பாடுகிற நெஞ்சத்திற்கே பரிவு காட்டுவாய், நீ நாடுகிற நன்மைகளில் அருளை கூட்டுவாய். பாடுகிற நெஞ்சத்திற்கே பரிவு காட்டுவாய், நீ நாடுகிற நன்மைகளில் அருளை கூட்டுவாய். நெஞ்சம் நிறை வஞ்சத்தினை நீக்கி காட்டுவாய், நெஞ்சம் நிறை வஞ்சத்தினை நீக்கி காட்டுவாய். நேர் வழியினிலே நாளும் என்னை நடத்தி காட்டுவாய். அல்லாஹ் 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 அல்லாஹ். அருளாளன் நீயே அன்பாளன் நீயே, அகிலங்கள் படைத்தாலும் அல்லாவும் நீயே, அருளாளன் நீயே.